ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, நான் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். அது எப்படி பண்ணேன்னு வீடியோவை கண்டினியூஸாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி எப்பயுமே பண்ணதில்லை. ஸோ ஃபஸ்ட் டைம் நான் வந்து இது ட்ரை பண்ணியிருக்கேன். பாருங்கள் வீடியோ கண்டினியூஸாக, அப்போ தான் உங்களுக்கு புரியும். 2 டேஸாக இருந்து எனக்கு பயங்கர தலைவலிங்க. என்னால் வீடியோ வந்து எடுக்கவும் முடியல. அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்போ எடுத்ததை வந்து என்னால் எடிட் பண்ணி வாய்ஸ் கொடுக்கவும் முடியல. இன்றைக்கி தான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தொண்டையும் கொஞ்சம் சரியாக இருக்குது பேசுகிற மாதிரி. ஸோ அதனால தாங்க இன்றைக்கி நான் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ வீடியோ கண்டினியூஸாக பாருங்கள் எப்படி இருக்குன்னு. என்னோடய வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அவரைக்காய் காய வச்சது இருந்தது பார்த்தீங்களா, இது வந்து காஞ்சது. உள்ளே இருக்கிற அந்த கொட்டையை வந்து செப்ரேட்டாக எடுக்கிற வேலை தாங்க ஆச்சு. என்னென்னா பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒரு பேக்கில் பார்த்தீங்கன்னா காஞ்ச அந்த அவரைக்காயை வந்து அதில் போட்டு ஒரு தடி வச்சு அடித்தாருங்க. பாருங்கள், அடிச்சுட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த மாதிரி அவரைக்கொட்டை பார்த்தீங்கன்னா ஒன்று கூட உடையலைங்க, சூப்பராக வந்துடுச்சு. இங்கே பாருங்கள், அந்த தோல் அந்த செக்கெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. இந்த மாதிரி வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. கொட்டை ஏதாவது வந்து உடஞ்சிரும் தான் நான் நினச்சேன். பார்த்தா பாருங்கள், உடச்ச உடனே பாருங்கள், கொட்டை மட்டும் பாருங்கள் நல்லா செப்ரேட்டாக வந்துடுச்சுங்க. ஸோ பார்க்கவே நல்லா இருக்குல்ல. இது பார்த்திங்கன்னா ரொம்பவே உடம்புக்கு நல்லது. ஸோ இதை பார்த்திங்கன்னா வந்து பொரியல் பண்ணியும் சாப்பிட்டுக்கலாம். ஸோ என்னென்னா இது வந்து நாங்கள் வீட்லேயே வந்து அவரை செடி போட்டு அந்த அவரைக்காய் வந்து காய வச்சுட்டு அதுலேருந்து இப்போ நாங்கள் எடுத்துருக்கோங்க. ஃபைனலாக பார்த்திங்கன்னா எல்லாமே க்ளீன் பண்ணி முடித்த உடனே பார்த்திங்கன்னா ஒரு பெரிய டப்பா ஃபுல்லாக வந்தது. அப்புறம் எக்ஸ்ட்ரா வந்தது. இதை தான் இப்போ சமைக்க போகிறேன். இந்த அவரைக்காய் காஞ்சதெல்லாம் க்ளீன் பண்ணதெல்லாம் நான் எப்பயுமே பார்த்தது இல்லைங்க. ஸோ இதுதாங்க ஃபஸ்ட் டைம் என் லைஃப்பில் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ நல்லா புரிஞ்சுது. என்னென்னா வந்து இதெல்லாம் வந்து நம்ம ஈஸியாக வாங்கி சாப்பிட்டுறோம். ஆனால் இதை வந்து க்ளீன் பண்ணி இதை வந்து செப்ரேட்டாக எடுக்கிறதுலாம் நிறையா வேலை இருக்குங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணேன். இருந்தாலும் வந்து அதில் வந்து தொக்கெல்லாம் கொஞ்சம் இருந்ததுங்க. அது எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. எப்பயுமே வீட்டில் வந்து அரிசி வேணால் புடச்சிருக்கோம் முறத்தில் வச்சு. ஆனால் இந்த மாதிரி அவரைக்காலாம் க்ளீன் பண்ணது இதுதாங்க ஃபஸ்ட் டைம். அதனால் சரியாக க்ளீன் பண்ணலைங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்டு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நீ வந்து இது வந்து கழுவும் போது பார்த்தீங்கன்னா இருக்கிற எக்ஸ்ட்ரா தோலெல்லாம் வந்துடும், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னார். ஸோ அவர் சொன்ன மாதிரியே நான் செஞ்சேங்க. ஸோ நீங்கள் பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா அதை ஒரு 5 நிமிஷம் நல்லா கடாயில் போட்டு வறுத்துட்டு இப்போ தண்ணி ஊற்ற போகிறேன்.
ஸோ தண்ணி ஊற்றிட்ட பின்னாடி எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். தண்ணி ஊற்றி நல்லா 4-5 வாட்டி கழுவுனங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா அந்த தோலெல்லாம் வந்துருச்சுங்க அவர் சொன்ன மாதிரியே. நெக்ஸ்ட்டு என்னென்னா ஒரு 10 நிமிஷம் இதை ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா குக்கரில் வந்து ஒரு 4-5 விசில் தாங்க வைக்க போகிறேன். எனக்கு அன்றைக்கி ரொம்ப தலைவலி இருந்ததால் என் ஹஸ்பண்டு இதை மட்டும் வேக வச்சு வச்சிரு, நான் வந்து செஞ்சுக்கிறேன்னு சொன்னார். ஸோ அவர் வெளியில் போயிருந்தார். வந்த உடனே பார்த்தீங்கன்னா அவர் தாங்க செஞ்சிட்ருக்காரு. ஸோ என்னென்னா வந்து ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கடுகு போட்டு நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை தழை போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒன்றும் பாதியாக நசுக்குன பூண்டு போட்டிருக்காங்க. வெங்காயம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்த்திங்கன்னா என்னடா இவங்க ஹஸ்பண்ட் செய்கிறாருன்னு நினைக்காதீங்க. அன்றைக்கி நான் சொன்ன மாதிரி ரொம்ப தலைவலி இருந்ததால் அவர் செய்கிறேன்னு சொன்னார். அது இல்லாமல் இந்த மாதிரி அவரைக்கொட்டைலாம் அவர் ரொம்பவே சூப்பராக செய்வாருங்க. ஸோ இப்போ பாருங்கள், வெங்காயம் போட்டாச்சு. வெங்காயம் சீக்கிரமாக வந்து வதங்கிறதுக்கு உப்பு போட்டாங்க. ஸோ உப்பு போட்டு நல்லா வதக்கிட்ட பின்னாடி தான் அவரைக்கொட்டையை போடணுங்க. ஸோ இப்போ நல்லா வதக்கிட்டுருக்காங்க. ஸோ என்னென்னா வந்து இவங்களுக்கு வெங்காயம் வந்து நிறையா போட்டால் பிடிக்கும். ஸோ அதனால தாங்க வெங்காயம் நிறையா போட்டிருக்காங்க. ஸோ வீடியோ கண்டினியூஸாக பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மஞ்சாத்தூள் போட்டுட்டு அப்புறம் மிளகாத்தூள் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாம்பார் பொடி போடணுங்க. ஸோ சாம்பார் பொடி பார்த்தீங்கன்னா வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி ஆல்ரெடி வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும், அந்த பொடி தாங்க போடுறாங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை பொடியும் வீட்டில் அரைச்சது அது கொஞ்சம் போடுறாங்க. ஸோ இது வந்து ஆப்ஷன் தான், கருவேப்பிலை பொடி இருந்தால் போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருக்கோம்ல அவரைக்கொட்டை, அதை தாங்க போடணும். எப்பயுமே இந்த மாதிரி வேக வச்சா அந்த தண்ணியும் சேர்த்து தாங்க போடணும். இந்த மாதிரி போட்டு வேக வச்சா தான் வந்து அதோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அதோட ஸ்ட்ரென்த்தும் பார்த்திங்கன்னா நமக்கு முழுசாக கிடைக்கும். ஸோ வீடியோ கண்டினியூஸாக பாருங்கள். இதெல்லாம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாம்பார் பொடி கொஞ்சம் போட்டுக்கிறாங்க. ஸோ இது ஆப்ஷன் தான், இதுவும் நம்ம தேவைன்னா யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கடையில் வாங்கின சாம்பார் பொடி தாங்க. ஸோ இதுவும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் போட்டுட்ட பின்னாடி இப்போ என்னென்னா வந்து ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிடணுங்க. அவ்வளோதாங்க. எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஸோ எடுத்து பார்த்தா பார்த்திங்கன்னா நல்லா வந்து மிக்ஸ் ஆகிடுச்சுங்க அந்த மசாலாவோட. ஃபைனலாக பார்த்திங்கன்னா எள்ளுத்தூள் போடுறாங்க. இது வந்து கடலத்தூள் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வேர்க்கடலை தூள் இருக்குல்ல, அதுவும் நம்ம போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த எள்ளு தூளும் போட்டுக்கலாம். ரெண்டுமே பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ எங்கள் வீட்டில் வந்து வேர்க்கடலை தீர்ந்து போச்சுங்க. ஸோ எள்ளுத்தூள் வந்து இருந்ததால் அது போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபைனலாக பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தழை போட்டாங்க. ஸோ அவ்வளோதாங்க. இப்போ என்னென்னா வந்து இது வீட்லேயே வந்து நம்ம க்ளீன் பண்ணி இப்போ செஞ்சு சாப்பிட்றோம். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா களி தாங்க செஞ்சுருந்தாங்க. ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Bye bye.